Nagapattinam சார்ந்த புதிய தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Nagapattinam - Villupuram நான்கு வழிச்சாலை பணியின் கீழ் நாகப்பட்டினம் புத்தூர் ரவுண்டானா முதல் நாகப்பட்டினம் தஞ்சாவூர் புதிய இருவழிச்சாலையை இணைக்கும் இணைப்புச் சாலை பணிகள் தற்போது மிக வேகமாக நடைபெற்று வருகிறது. நாகப்பட்டினம் புத்தூர் அருகே அமைக்கப்பட்டு வரும் ட்ரம்பட் பாலத்தின் தெற்கு பகுதியில் நாகப்பட்டினம் தஞ்சாவூர் சர்வீஸ் சாலை பணிகள் மிக விரைவாக நடைபெற்று வருகிறது. நாகப்பட்டினம் தஞ்சாவூர் சர்வீஸ் சாலையில் தற்போது சென்று கொண்டிருக்கிறோம். கல்வெட் அமைக்கும் பணி தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இதற்கு மேல் செல்ல இயலவில்லை. இப்பகுதி நாகப்பட்டினம் தஞ்சாவூர் புதிய இருவழிச்சாலை தொடங்கும் பகுதியான ஐவநல்லூர் பகுதி. இப்பகுதியிலிருந்து ட்ரம்பட் பாலத்தை நோக்கி செல்ல இருக்கின்றோம். ட்ரம்பட் பாலத்தின் இரு பக்க இணைப்புச் சாலை பணிகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. இப்பணிகளின் கீழ் தற்போது GSP என்று சொல்லப்படும் கிரானியூலர் சப்பேஸ் அமைக்கப்பட்டுள்ளது. மேலே சிமெண்ட் கான்கிரீட் விரைவில் அமைக்கப்பட உள்ளது. தற்போது நாம் ட்ரம்பட் பாலத்தின் வடக்கு பகுதியில் தஞ்சாவூர் நாகூர் சர்வீஸ் சாலையில் சென்று கொண்டிருக்கிறோம்.
தஞ்சாவூர் நாகூர் சர்வீஸ் சாலை Nagapattinam - Villupuram நான்கு வழிச்சாலையில் இணையும் பகுதி. ட்ரம்பட் பாலம். இந்த சாலையின் கிழக்கு பகுதியில் தஞ்சாவூரிலிருந்து நாகப்பட்டினம் வரும் வாகனங்கள் இறங்கும் பகுதி. அதுபோல் நாகூரிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் வாகனங்களுக்கான இணைப்புச் சாலை பணிகளும் தற்போது நடைபெற்று வருகிறது.